அன்புறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் Thiru's Cooking World உங்களை சந்திப்பது உங்கள் அன்பு திருப்பதி. இன்றைய தினம் நான் உங்களுக்கு செய்து காட்டப் போவது ஆட்டுக்குடல் பிரட்டல் குழம்பு. இதற்கு நான் எடுத்துக்கொண்டது ஒன்றரை கிலோ சுத்தப்படுத்திய ஆட்டுக்குடல். முதல்ல ஆட்டுக்குடலை வெட்டி எடுத்துக்கொள்ளலாம். இது இப்படியே நல்லா கிளீன் பண்ண மாதிரியே கிடைக்கும். கிளீன் பண்ணாத குடலாக வாங்கினீங்கன்னு சொன்னால் அதை நல்ல சுத்தமாக கிளீன் பண்ணி எடுத்துக்கொள்ள வேண்டும். இது வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்ல வகையில் கிளீன் பண்ணியிருக்குது.
என்னதான் சுத்தப்படுத்திய குடலாக இருந்தாலும் மூன்று நாலு தடவை நல்லா க கழுவித்தான் ஃபில்டரில் வடிய வச்சுட்டு வெட்ட தொடங்கி இருக்கிறேன். இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கொள்கிறேன்.
வெட்டி எடுத்த பிறகும் ரெண்டு மூணு தடவை நல்லா அலசி கழுவித்து தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சு எடுத்திருக்கேன். முதல்ல ஆட்டுக்குடலை அவிச்செடுக்க போகிறேன். அவிக்கும்போது நிறைய தண்ணீர் விடும், அதால் தண்ணி ஊற்றி அவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்கிறேன். கொஞ்சம் மஞ்சள் பொடி, இதோட உள்ளியையும் இஞ்சியையும் நாங்கள் கறி சமைக்க எந்த அளவுக்கு சேர்ப்போமோ அந்த அளவுக்கு குத்தி வச்சிருக்கிறேன். அதையும் இதோட சேர்த்துக்கொள்கிறேன்.
இதோட ரெண்டு துண்டு கருவாப்பட்டை. இனி எல்லாவற்றையும் சேர்த்து ஒரு தடவை நல்லா புரட்டி எடுத்துக்கொள்ள வேண்டும். மூடித்து அவிய வைக்க போகிறேன். அஞ்சு நிமிடம் கழித்து திறந்து பார்க்குறேன். இந்த மாதிரி கொதிச்சு கொண்டிருக்கு. இந்த தண்ணி பத்தும் வரைக்கும் திரும்பவும் அவிய விட போகிறேன். ஆட்டுக்குடல் கறி சமைக்கும்போது நான் எப்போவுமே கறித்தூளை உடனடியாக அரைச்சி போட்டு தான் சமைக்கிறது. இன்றைய தினமும் உடனடியாகத்தான் அரைச்சி போட்டு சமைக்க போகிறேன். கறித்தூள் எப்படி உடனடியாக வறுத்து அரைக்க வேண்டும் என்பதை இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஆட்டுக்குடல் கறியோ அல்லது ஆட்டிறைச்சி கறியோ சமைக்கும்போது உடனடியாக தூளை அரைச்சி போட்டு சமைக்கும்போது மிகவும் டேஸ்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி வற்றித்து கொஞ்சம் தண்ணீர் கிடக்கு, அதால் நான் இந்த சூடான அடுப்பிலே அப்படியே விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி விட போகிறேன். கறி சமைக்கிற சட்டியை அடுப்பில் வச்சு காய விட்டுருக்கேன். சட்டி காஞ்சதும் கறி சமைக்க தேவையான எண்ணெயை கொஞ்சம் சேர்த்து அதோட ஒரு அர்னாஸ் பூ, மூன்று ஏலக்காய், ஆறு கிராம்பு, ஒரு தேக்கரண்டி சின்ன சீரகம் எடுத்து எண்ணெய் கொதிச்சதுக்கு பிறகு சேர்த்து கொள்ள வேண்டும். கொதி எண்ணெயில் சேர்த்தால் எல்லாம் நல்ல படபடண்டு பொரியும். கருகிறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சிருக்கேன். அதோட மூன்று பச்சை மிளகாயும் எடுத்திருக்கேன். இதை சீரகத்துடன் சேர்த்து வதக்கி எடுத்துக்கொள்ள போகிறேன். இதோட கொஞ்சம் கறிவேப்பிலையும் சேர்த்து கொள்ள போகிறேன். கறிவேப்பிலையையும் சேர்த்து வெங்காயத்தை எரிய விடாமல் கொஞ்சம் நேரம் எடுத்து வதக்க வேண்டும். இந்த மாதிரி கோல்ட் கலர் வந்ததும் பத்து சின்ன வெங்காயம் வெட்டி வச்சிருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கொள்கிறேன். சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து கொஞ்ச நேரம் வதக்க வேண்டும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணீர் இல்லாமல் நல்லபடியாக அவிஞ்சித்து பட்டையை மட்டும் எடுத்து விட்டுட்டு இனி தாளித்த பொருட்களுடன் சேர்த்து கொள்ள போகிறேன். குடலில் இருக்கிற தண்ணி தன்மை வற்றும் வரைக்கும் எண்ணெயுடன் சேர்த்து நல்லா வரட்டி எடுங்க. வரட்டி எடுத்ததுக்கு பிறகு இப்போ நான் உடனடியாக அரைச்சி வச்சிருக்கிற தூள் தான் சேர்த்து சமைக்க போகிறேன். உங்களுக்கு உடனடியாக அரைச்சி தெரியவில்லை என்று சொன்னால் நீங்கள் வழமையாக கறிக்கு எந்த தூள் பாவிப்பீங்களோ அந்த தூளை போட்டு கூட சமைச்சு எடுத்து கொள்ளலாம். இப்போ கறித்தூளை சேர்த்து கொள்ள போகிறேன். கறித்தூள் சேர்க்கும் போது உங்களுக்கு எந்த அளவு காரம் சாப்பிட விருப்பமோ அந்த அளவுக்கு சேர்த்து கொள்ளலாம். இதற்கு இதற்கு வந்து நான் அளவு சொல்லவில்லை, உங்கள் விருப்பப்படி நீங்கள் கூட்டியோ குறைச்சோ சேர்த்து கொள்ள வேண்டும். கறித்தூள் சேர்த்ததுக்கு பிறகும் ஒரு தடவை நல்லா கிளறி விட வேண்டும்.
இனி கொஞ்சம் தண்ணீர் விட்டு அவிய வைக்க வேண்டும். ஆக நிறைய தண்ணீர் சேர்த்து கொள்ள தேவையில்லை. ஏற்கனவே குடல் நல்லா அவிஞ்சித்து கறித்தூள் மணம் மாறும் வரைக்கும் கொதிக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணீர் விட்டு அவிய விட போகிறேன். இதோட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். நிறைய உப்பு சேர்த்து கொள்ளக்கூடாது. ஏற்கனவே குடல் அவிக்கும் போது உப்பு போட்டபடியால் கொஞ்சமாக சேர்த்து கொள்ள வேண்டும். கொதி எழும்பியதும் உப்பு சுவை பார்த்ததுக்கு பிறகு காணான்னு சொன்னால் சேர்த்து கொள்ளலாம். கறி நல்ல வடிவாக கொதிச்சு கொண்டிருக்கு. இந்த தண்ணீர் வற்றும் வரைக்கும் கொதிக்க விட போகிறேன். இறக்குறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கொஞ்சம் தேங்காய் பால் சேர்த்து கொள்ள வேண்டும். இருந்தால் சேர்த்து கொள்ளலாம், இல்லை என்று சொன்னால் சேர்க்காமல் கூட விடலாம். ஆனால் கொஞ்சம் சேர்க்கும்போது நல்ல சுவையாக இருக்கும். ஒரு கைக்குள்ளே பொத்தி பிடிக்கிற அளவுக்கு கொஞ்சம் பூ எடுத்து அதில் இருக்கிற தலைப்பாலை புழிஞ்செடுக்க வேண்டும். நிறைய பால் விடக்கூடாது. பிழிஞ்சு வச்சிருக்கிற தலைப்பாலையும் சேர்த்துக்கொள்கிறேன். பால் சேர்த்த பிறகும் கொஞ்ச நேரம் கொதிக்க விட வேண்டும். பால் மணம் மாறும் வரைக்கும் நல்லா கொதிக்க விட வேணும். அடுப்பை ஓ பண்ணிட்டேன். ஓ பண்ணதுக்கு பிறகு ஒரு பாதி தேசிக்காயை புழிஞ்சு விடுறேன். கறி அடுப்பில் இருக்கும் போதே பச்சை கறிவேப்பிலையை சேர்த்து கொள்ள வேண்டும். கடைசியாக பச்சை கறிவேப்பிலை சேர்க்கும் போது கறி வந்து நல்ல வாசமாக இருக்கும். இந்த அடுப்பிலிருந்து இனி மாற்றி வைக்க வேணும். இந்த அடுப்பிலே விடக்கூடாது. மாற்றி வச்சால்தான் கறியில வாசம் வந்து அப்படியே இருக்கும். இப்படி ஒரு ஆட்டுக்குடல் பிரட்டல் குழம்பு சமைச்சு பாருங்கள், மிகவும் சுவையாக இருக்கும். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்னும் ஒரு ஆரோக்கியமான நல்ல சமையல் குறிப்புடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்வது உங்கள் அன்பு திருப்பதி. நன்றி, வணக்கம்.